இன்றைக்கும் இப்போவும் நான் இங்கே வரும்பொழுது, நான் இந்த ஹாஸ்டல், இந்த யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது,
அது சுவாமிக்கு ரொம்ப he was upset. அப்புறம் வந்து சுவாமி வந்து திட்டினார்.
அதுவும் நீங்கள் hardwork பண்ணீங்க இல்லையா பிரதர்? அதாவது அந்த டைமில் வந்து நான் என்னுடைய personal experience இல் நிறைய பேரை பார்த்துருக்கேன். சுவாமி வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பார்டர் லைனில் இருப்பாங்க, அவங்கள retest எழுத சொல்லி ப்ராசஸை ஃபாலோ பண்ண சொல்லி திருப்பி அவங்கள சேர்த்த தருணங்கள்லாம் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து நல்லா பண்ணி, ஆனால் அந்த டைமில் சுவாமியே பர்சனலாக நீ வந்து சேராத ஆர் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே, அவர் டைரெக்டாக நீ வராதன்னு சொல்லலைன்னா கூட உங்களுடைய உழைப்புக்கு உண்டான நீங்கள் நினச்ச, அதாவது நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பண்ணேன் ஆனால் இது நடக்கலையே அப்படின்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும் இல்லையா பிரதர்? ஸோ அந்த தருணத்தை நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டலில் படிக்கிறதுங்கிறது ரூமில் படிப்போம். அந்த ஒரு 8 to 10 time அதுதான் வந்து நம்மளுக்கு படிக்கிற டைமு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம படிப்போம். நிறைய சமயம் நாங்கள் வந்து ஹாஸ்டலில் இந்த மோட்டார் ரூம் இருக்குல்ல, மோட்டார் ரூம் உள்ளே போய் படிப்போம். ஏன்னா டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. இல்லை ஃப்ரெண்ட்ஸே கேட்பாங்க, என்னடா ரொம்ப படிப்ஸாக உட்காந்துட்டு இருக்க அப்படின்றது. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டார், எப்படிப்பா நீ நல்லா படிக்கிறவன் உனக்கு கொடுக்கல எனக்கு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ நம்மளும் நல்ல மார்க் தான் வாங்கினோம். 83, 84% ஏதோ நான் சிபிஎஸ்சியில் இங்கே வாங்கினேன். சான்ஸ்கிரிட்டில் 100 out of 100லாம் வாங்கினோம். அதுதான் எனக்கு வந்து நம்ம இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறதும் நம்ம வந்து படித்தோம். ஸோ நம்ம எதுவுமே தப்பு பண்ணலையே அப்படின்ற வரும்பொழுது, உழைப்பு இருக்குது அப்படின்ற பொழுது ஏன் வரலை அப்படின்றது நிஜமாக ரொம்ப சோகமாக இருக்கும். இன்னைக்கு வேணால் ஓரளவுக்கு நான் வந்து அதை ஓகே ஃபைன், அது ஒன்று சுவாமியோட லீலை, சுவாமி இப்படி தான் சொன்னார். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ அந்த பாஸ்ட் கர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிலீஃப் எனக்கு கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ பாஸ்ட் கர்மா is அதான் ரீசன்ஸ் அப்படின்றது வருது. ஸோ ஒரு அதுக்கப்புறம் தான் வந்து நான் என் மனசில் ஓகே ஃபைன், இது ஒரு 10-20 வருடம் கழித்து தான் இது பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கும் இப்போவும் நான் இங்கே வரும்பொழுது, நான் இந்த ஹாஸ்டல், இந்த யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது, நான் அந்த இடத்துல படிக்கலையே, எனக்கு இங்கே சர்டிஃபிகேட் இல்லையே அப்படின்றது எனக்கு அந்த வருத்தம் ரொம்பவே இருக்குது. ஆனால் சுவாமி கிருபையால் நல்லாவே இருக்கேன். சுவாமி பார்த்துக்கிறாரு. அதோட போய் சந்தோஷமாக இருக்கு.
இது ரொம்ப முக்கியமான லேர்னிங் பிரதர். நம்ம எல்லாருக்குமே சுவாமி கொடுக்குற லெசன் அந்த டைமில் நம்ம எல்லாருக்கும் இந்த டிசப்பாயின்மெண்ட். அஃப்கோர்ஸ் அது நம்ம லைஃப் லாங்காக சில சமயங்களில் நம்ம வந்து எவ்வளோ அக்செப்ட் பண்ணாலும் நம்மளும் ஹியூமன்ஸ் இல்லையா? அண்ட் சுவாமி அண்டர்ஸ்டாண்ட்ஸ், சுவாமி புரிஞ்சுப்பார் அதை. சுவாமி வந்து நம்ம பண்ணுற ஒரு ஒரு தப்புக்கும் நம்மளை தண்டிக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா உலகத்தில் பாப்புலேஷனே இருக்காது. பட் சுவாமி வந்து ஒரு அந்த இடத்துல வந்து அவர் ஒரு அன்பான அம்மாவாய் குழந்தை நடக்கணும். இப்போ ஒரு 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 சின்ன குழந்தை நடக்கணும் அப்படின்னா ஒரு மாடே கன்று போடுறது. அப்போ என்னென்னா அன்றின்ற கன்றுன்னு ஒரு இது இருக்குது. அதாவது புதுசாக ஒரு கன்று பிறந்ததுன்னா அந்த கன்று மேலே வந்து அந்த மாடு வந்து தாய் பசு வந்து ரொம்ப அன்பு காட்டும். அதோடைய மற்ற குழந்தைகளே வந்து அதை அதுக்கிட்டேருந்து பால் குடிக்க வரும்போது அதெல்லாம் முட்டி முட்டி தள்ளும். அந்த அன்றின்ற கன்று அப்படிங்கிறது என்னன்னா, அன்னைக்கு நாம் சுவாமியோட அனுபவத்தில் இருந்தோம்னா நாம் எல்லாருமே அன்றின்ற கன்று ஆகும். அந்த அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அவர் அப்போ ஒரு பிட்டர் பில் கொடுத்துருக்காரு இல்லையா, ஒரு கசப்பான மருந்து. அது மருந்து நம்மளுக்கு புரியறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஏன்னா ஒரு பக்கம் விருந்தா கொடுக்குறாரு, சிரிச்சு பேசுறாரு, நல்லா வாப்பா சால மஞ்சிதி அப்படின்னு சொல்றாரு, எப்போ வந்தாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து கண்டுக்காம போகிறது, திருப்பி நம்மளை திட்டுறது, அதுக்கப்புறம் வந்து நம்மளை திட்டுறதாவது வந்து ஒரு பக்கம் இக்னோர் பண்ணுறது, கண்டுக்காம விடுறது, அது ரொம்ப பெரிய என்ன சொல்றது, அதை விட ஒரு கொடுமை கிடையவே கிடையாது இல்லையா?
ஆமாம்,
ஒரு பக்கம் நம்ம அமுதத்தை ருசிச்சுட்டு இப்போ அதுலேருந்து நம்மளை தள்ளி வைக்கிறாரு அப்படின்ற பொழுது, சுதீந்திரன் பிரதர், உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா?
இருக்குது. இன்ஃபேக்ட் நான் வந்து பிருந்தாவனில் பிகாம் படிக்கும்போது சுவாமி எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு தெய்வீக அன்பு மழைன்னா அது ஒரு அண்டர் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு லவ் அண்ட் ப்ராக்சிமிட்டி எனக்கு சுவாமி அவ்வளோ அனுகிரகம் பண்ணார். அப்புறம் அப்போது 1999 வந்து சுவாமி கொடைக்கானல் அழைச்சி போயிருந்தார். அப்போ கொடை விசிட் போயிருக்கும்போது அங்கேயும் ஃபஸ்ட் ரோ அண்டு ஒவ்வொரு இதுவும் சுவாமி எனக்கு அவ்வளோ சான்ஸ் கொடுத்தாரு. பட் திடீர்னு ஒரு நாளைக்கு அன்னைக்கு மேலே ரிட்டையர் ஆக முன்னாடி வந்து சுவாமி என்ன சொன்னாருன்னா, நீங்கள்லாம் வந்து கொடை ஒவ்வொரு வருஷமும் சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ் அழைச்சின்னு போகும்போது போட்டிங் அனுப்புவார் சுவாமி. ஸோ அந்த வருஷமும் வந்து இன்றைக்கி எல்லாம் நீங்கள் போட்டிங் போயிட்டு வாங்கன்னு சொல்லி என்னை பர்டிகுலராக பார்த்து திருப்பியும் எல்லோரும் போட்டிங் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சாமி ரூம் போனார்.
ஸோ அப்போது I was a college student and Swami அடிச்சுன்னு போயிருந்தார். அண்ட் அங்கெல்லாம் வந்து I mean all the elders அவெல்லாம் இருந்தால், so they were the ones who generally organise இல்லையா? Students we don't go and இது ஆர்கனைஸ் பண்ணுறது இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது ஸோ அன்றைக்கி வந்து கேட்டும்போது, ஸோ இல்லை இன்னைக்கு போட்டிங் இல்லை, இன்னொரு நாளைக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொன்னார். சரி, ஆனால் சுவாமி சொன்னாரே அப்படின்னு சொன்னேன். இல்லை இன்னைக்கு இல்லைன்னு சொன்னார். ஸோ சரி, மேபி அவள் டிசைட் பண்ணியிருக்கா. So I just kept quiet. அப்புறம் அன்றைக்கி மத்தியானம் வந்து சுவாமி ரூம்லேருந்து வந்த உடனே வந்து என்னை பார்த்து, நீங்கள்லாம் போட்டிங் போனீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சுவாமி போகலன்னு. சுவாமிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஏன் போகல, நான் தான் போட்டிங் போக சொன்னேனேன்னு. எனக்கு புரியல. நான் வந்து அதை அவங்க அழைச்சின்னு போயிருந்தால் டெஃபினட்டாக போயிருக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். பட் ஆஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளே வந்து வெளியே போட்டிங் போகிறதுக்கு நம்மளுக்கு we are not suppose to do that இல்லையா? எல்டர்ஸ் வந்து சுவாமி பர்மிஷன் எடுத்து நம்மளை வந்து தே சென்டர்ஸ், அது வேறு. பட் நம்மளே போட்டிங் போகிறது it is obviously not within our limits. இல்லை சுவாமி போகலை, கேட்டபோது இன்னைக்கு போட்டிங் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அது சுவாமிக்கு ரொம்ப he was upset. அப்புறம் வந்து சுவாமி வந்து திட்டினார், சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை, ரொம்ப அகங்காரம் வந்துடுது அப்படின்னு சுவாமி என்னென்னமோ மேலே மேலே அப்படி சொன்னார். என்னப்பா, நான் வந்து சுவாமி போட்டிங் போக சொன்னார், எல்லாரும் அடிச்சுட்டு போயிருந்தா நாம டெஃபினட்டாக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போயிருப்போம், ஆனால் அடிச்சுன்னு போகலை. அப்படி இருக்கும்போது சுவாமி என்னையே திட்டுறாரு, நான் ஆர்கனைஸ் பண்ணுறவன் இல்லையே, இது என்னோட டியூட்டி இல்லையே, நான் பண்ணாத மிஸ்டேக்கு சுவாமியே என்னை வந்து திட்டுறாரு அப்படின்னு I was very upset. அப்புறம் அன்றைக்கி சாயங்காலம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் சுவாமி திட்டுட்டே இருந்தார். அப்புறம் சுவாமி எனக்கு ரிட்டையர் சாயங்காலம் டின்னர் சாப்பிட்றப்போ சுவாமி ரூம் போன அப்புறம் அப்போ வந்து எங்கள் கூட வந்த டீச்சர், அவரும் சுவாமி ஸ்டூடெண்ட் தான். அவரும் சுவாமி அவர் என்னை பார்த்து இன்னும் ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன்னு. இல்லை சார், இந்த மாதிரி நான் சுவாமி சொன்னார் போட்டிங் போகணுன்னு, பட் நான் ஆர்கனைசர்ஸ் கேட்டபோது இல்லை இன்னைக்குன்னு சொன்னார், அதான் நாம் யாருமே போகல இல்லையா, அது என்னோட தப்பு இல்லை இல்லையா, பிற சுவாமி என்னையே திட்டுறாரு, நீ ஏன் போட்டிங் போகலன்னு கேட்குறாருன்னு, நான் பண்ணாத தப்புக்கு சுவாமி ஏன் என்னை திட்டுறாரு அப்படின்னு நான் அவரை கேட்டேன். அப்போது அந்த டீச்சர் ரொம்ப நல்லா சொன்னார், சி சுவாமி வந்து உன் கூட நல்லா பேசி பங்காரு சொல்கிறதும் சுவாமியோட லவ், சுவாமி உன்னை திட்டுறதும் அதுவும் சுவாமி லவ். இப்போ நீ வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இனிப்பு அண்டு காரம் ரெண்டும் சாப்பிட்ற இல்லையா, லட்டுவும் சாப்பிட்ற, அது கூட ஒரு மிக்சரோ ஏதோ ஒரு ஸ்வீட்டு காரம் ரெண்டும் சாப்பிட்ற, வெறும் ஸ்வீட் மட்டும் சாப்பிட்றியா ஸ்நாக்ஸ்க்கு? இல்லை. அதே மாதிரி சுவாமி வந்து உன்னை பங்காரு சொல்கிறது வந்து அன்போடு சொல்கிறது வந்து அது ஒரு ஸ்வீட் பிரசாதம் ஆட்டம், இந்த மாதிரி திட்டுறதும் ஒரு கார பிரசாதம் ஆட்டம், ரெண்டுமே சுவாமி பிரசாதம் தான், ரெண்டுமே you should accept as Swami's பிரசாதம் அப்படின்னு அந்த டீச்சர் சொன்னது எனக்கு இப்போ ரொம்ப ஞாபகம் இருக்குது. அது வந்து I think that is the greatest lesson. அதாவது பிரசாத புத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. எது நம்ம லைஃப்ல எது ஆனாலும் அது ஒரு சுவாமியோட பிரசாதம்னு அதை வந்து நம்ம ஸ்வீகாரம் பண்ணுறது, I think that is the test of our spiritual progress. And சுவாமி சொன்ன மாதிரி கஷ்டமும் சுகமும் ரெண்டுத்தையும் நாம் வந்து சுவாமி பிரசாதம்னு அதை ஏற்றுண்டு அதை நாம் ஸ்வீகாரம் பண்ணி அதை ஈக்குவல் மைண்டடாக அதை நாம் வந்து எடுத்துட்டு போகிறது, that is something that I am still learning. So நீங்கள் சொன்னபோது that came to my mind.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். அதாவது சுவாமி வந்து கொடுக்க கொடுக்க நல்லா இருக்கும். ஆனால் அதை எடுக்கும்போது அதை எடுக்க நம்ம இது எல்லாமே நம்மளுடைய பார்வையில தான். சுவாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பவுமே கொடுத்துட்டு தான் இருப்பார்.
ஆமாம்.
நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லையா, சுவாமி நம்மளுக்கு அது கொடுத்துருக்கணுமேனு. நீங்கள் சொன்னது எனக்கு ஒரு personal experience ஒன்று ஞாபகம் வருது. 98ல் ஒரு ட்ராமா, கான்வெகேஷன் ட்ராமாவில் I was very lucky to be a part of it. அதில் வந்து துளசிதாஸ் அப்படின்ற ஒரு ரோல் சுவாமி கொடுத்துருந்தாரு. அந்த துளசிதாஸோட காஸ்டியூம் வந்து என்னென்னா, அவர் காஷாய ரோப் தான் போட்டிருப்பாரு.